ஓ போதும் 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 போதும். யூடியூப் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம தோட்டத்தில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா, பச்சை நிலஞ்சோறும் ஆட்டுக்கால் கத்திரிக்காய் போட்டு சூப்பரான ஒரு குழம்பு வச்சுருக்காங்க. அது நான் பண்ணலைங்க, எங்கள் அத்தை தான் பண்ணாங்க. பாருங்க, ஆட்டுக்கால் போட்டு சூப்பரான கத்திரிக்காய் போட்டு சூப்பரான ஒரு குழம்பு. இந்த சோறு பார்த்தீங்கன்னா பச்சை நெல்லஞ்சோறும்பாங்க. நெல் வந்து இந்த பொங்கலுக்கு நம்ம அடித்தோம் பார்த்தீங்களா, அன்னைக்கு நம்ம வீடியோவில் கூட அறுத்துருந்தாங்களா, அந்த நெல் தான். அதை வந்து பார்த்தீங்கன்னா குத்தி அந்த அப்படியே வாசம் மாறாமல் சூப்பரான ஒரு சாப்பாடு, அருமையாக இருக்குது. அது பாரம்பரிய முறையில் அவங்களோட பழைய ஸ்டைலில் பண்ணியிருக்காங்க. வாங்க அதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
ஆட்டுக்காலை வெட்டி வேகப்படலாம் சாமி.
அப்படி கொத்தட்டு காட்டு.
ஆட்டுக்கால் நறுக்கி எடுத்து வச்சு இப்போ இதை வேக வச்சுக்கலாம். உப்பு தூள் மஞ்சள் தூள் போட்டு காலை வேக வச்சுக்கலாம். ஒரு அரை மணி நேரம் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். கால் வெந்து போச்சு சாமி. இப்போ காலை இறக்கி விட்டு குழம்பு தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணலாம். சட்டி காஞ்சி போச்சு சாமி, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சி போச்சு, தாளிக்கிற பொருளை போட்டுக்கலாம். வெங்காயம் அரைச்சி வச்சுக்கிறேன், இஞ்சி பூண்டெல்லாம் அரைச்சி வச்சுக்கிறேன் சேர்த்தி. இப்போ தாளிப்பில் போட்டுக்கலாம்.
மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். பச்சை மிளகா 2 போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். தக்காளி 3 தக்காளி புழிஞ்சிக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். நறுக்கி வச்சா கத்திரிக்காய் இப்போ போட்டுக்கலாம். வீட்லேயே அரைச்சி வச்ச கறி மசாலா இருக்குது, அதை போட்டுக்கலாம். வேக வச்சுக்கிற காலை இப்போ சேர்த்திக்கலாம். தேங்காய் கடலை ஆட்டி வச்சதை இப்போ குழம்பு ஊற்றலாம். கொஞ்ச நேரம் கொதிக்கிட்டோம்.
குழம்பு வெந்து போச்சு. கொத்தமல்லி தழை போட்டதும் இறக்கிக்கலாம். குழம்பு ரெடியாகி போச்சு, இறக்கிக்கலாம்.
கிண்டு கிண்டிட்டேன்.
பச்சை நிலஞ்சோறு பொங்கியிருக்கிற சாமி, வாங்க சாப்பிடலாம்.
aatukaal kulambu, aatukaal kulambu பச்சை நிலஞ்சோறு பொங்கி இருக்குது எங்கள் அத்தை. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லலாம். ஓ, போதும் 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 போதும்.
பச்சை நிலஞ்சோறு சாமி, aatukaal kulambu, வாங்க எல்லாம் சாப்பிடலாம்.
இன்னைக்கு எங்கள் அத்தை எங்கள் தோட்டத்தில் வந்து ஆட்டுக்கால் குழம்பும் பச்சை நிலஞ்சோறும் செஞ்சுருக்குது. அது அதோட ஸ்டைலில், அதாவது நம்ம பழைய காலத்து முறையில் செஞ்சுருக்குது. அது உண்மையாலுமே நான் நிறைய டைம் சாப்பிட்ருக்கிறேன், ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்னைக்கு எப்படி செஞ்சு கொடுத்துருக்கு நான் சாப்பிட்டுட்டு உங்களுக்கு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த கால் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்தது இல்லைங்க. இது வந்து காய வச்சு நம்ம வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாலே வாங்கிட்டு வந்து காய வச்சு வச்சுருப்பாங்க. இதை திரும்ப சுடு தண்ணியில் ஊற போட்டு திரும்ப செஞ்சுருக்காங்க. அப்படியே அந்த குழம்பு பார்த்தீங்கன்னா உப்பு கண்டம் சாப்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த குழம்பு வாசம் அப்படியே சூப்பராக இருக்குது.
அதுவும் இந்த பச்சை நெல்லஞ்சோறுங்க. இது பார்த்தீங்கன்னா நெல் வந்து இப்போ பொங்கலுக்கு அடித்தாங்க பார்த்தீங்களா, அந்த நெல்லில் வந்து குத்தி அரிசி இப்போ எடுத்திருக்காங்க. அதில் வந்து சோறு அவ்வளோ வாசமாக இருக்குதுங்க. இந்த ஆட்டுக்கால் குழம்புல பார்த்தீங்கன்னா கத்திரிக்காயெல்லாம் போட்டிருக்காங்க பாருங்க. அப்படியே இந்த சோறுக்கும் இந்த குழம்புக்கும் அவ்வளோ அமிர்தமாக இருக்குதுங்க. ரொம்ப நான் சொல்லவே முடியல, எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவுக்கு டேஸ்ட் இருக்கு. கால் பாருங்க, அப்படியே பூ மாதிரி வந்திருக்கு. சூப்பராக இருக்குங்க. பாருங்க, அப்படியே அப்படியே பூ மாதிரிங்கிறோம்ல, எந்த வார்த்தையும் நான் சொல்ல மாட்டேன். பூ நல்லா வெந்திருந்தா பூ மாதிரி வெந்திருக்குன்னு சொல்லுவோம். அதே மாதிரி தான் வெந்திருக்கு. அப்படியே தொட்ட உடனே கழுட்டுது பாருங்க. நமக்கெல்லாம் அந்த டெக்னிக் தெரியலைங்க. நம்ம வந்து குக்கரில் போட்டு விசில் விட்டுட்டு கிடப்போம். இவங்க பார்த்தீங்கன்னா நேக்கா கொதிக்கிற தண்ணியில் வந்து காலை போட்டு ஒரு 2-3 மணி நேரம் மூடி வச்சிடுறாங்க. அதுலேயே அந்த கால் வந்து சாஃப்ட் ஆகிருது. அப்புறம் நம்ம சாதாரணமாக சட்டியில் தான் போட்டு வேக வச்சாங்க பாருங்க. கொஞ்ச நேரத்தில் அப்படியே நல்லா வெந்துருச்சு. கத்திரிக்காயும் சூப்பராக இருக்குதுங்க. அப்படியே கத்திரிக்காயும் கறி மாதிரியே இருக்குது. அப்படியே ஆட்டுக்கறி சாப்பிட்ற மாதிரியே டேஸ்ட் இருக்குது. ஆட்டுக்கால்லேயே வந்து மெயினான விஷயம் வந்து அது உள்ளார இருக்கிற அந்த சூப் எடுத்து சாப்பிட்றது தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவுடன் மீண்டும் உங்களை நாங்கள் ரெண்டு பேருமே சந்திக்கிறோம்.
நீங்களும் அதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு எல்லாம் சந்தோஷமாக நல்லா இருங்க.